முதல்வர் Jayalalithaa மீதான சொத்து குவிப்பு வழக்கின் அரசு வழக்கறிஞர் பவானி சிங்கை விலக்கிக் கொண்டது தொடர்பான ஆவணங்களை கர்நாடக உயர்நீதிமன்ற பதிவாளர் திங்கட்கிழமைக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக முதல்வர் Jayalalithaa மீதான சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அரசு சிறப்பு வழக்கறிஞர் பவானி சிங்கை விலக்கிக் கொண்டது மற்றும் வழக்கை விசாரிக்கும் நீதிபதி பாலகிருஷ்ணாவின் பணி நீட்டிப்பு தொடர்பாக தமிழக முதல்வர் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணையில் பவானி சிங்கை நியமனம் செய்தது மற்றும் அவரை விலக்கிக் கொண்டது தொடர்பான ஆவணங்களை 23ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கர்நாடக உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி பாலகிருஷ்ணாவுக்கு பணி நீட்டிப்பு செய்வது தொடர்பாக கர்நாடக உயர்நீதிமன்றமே முடிவு செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டது.